ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் என்னை காக்கும் எம்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் ஒன்றொன்றாக தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி பெற செய்வதே இந்த அப்பன் சிவபெருமானின் கட்டளையாகும். என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால்தான் உனக்கான நன்மைகள் வெகு விரைவில் வந்து அடையும். என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் இந்த அறிகுறி உனக்குள் இருந்தாலே நீ நினைத்து கொண்டிருக்கும் அந்த உறவு, நீ நேசித்து கொண்டிருக்கும் அந்த உறவு உன்னை நிச்சயம் தேடி வரும். என் குழந்தையே, அவர் உனக்கென்றுதான் படைக்கப்பட்டவரா என் தங்கமே, உனக்காக படைக்கப்பட்டவராக என்று தீர்க்கமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. நீ மனதார ஒருவரை நினைத்து கொண்டிருப்பதால் தான் அவரே உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு இருக்க வேண்டும். உனக்கு துணையாக உன் சுக துக்கங்களில் கலந்து கொள்ள வேண்டும். நீயே வேண்டும் என்று மனதில் நினைத்திருக்க வேண்டும். உனக்காகவே உன்னோடு உன் அனைத்து கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் கலந்து கொள்ள வேண்டும். உனக்கான அன்பை வாரி கொட்டி கொட்டி கொடுக்க வேண்டும். அவருக்கான அன்பை நீ வாரி வாரி வழங்க வேண்டும். அவரும் நீயும் விட்டு கொடுத்து வாழ்க்கையை சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று பல மடங்கான ஆசைகள் உன் மனதிற்குள் அடக்கி வைத்திருக்கிறாய் அல்லவா? நீ கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணி காத்திருக்கும் அந்த ஒரு உறவு உறவாக நீ வேண்டா அந்த உறவுக்காக நீ வேண்டாத தெய்வம் இல்லை, செல்லாத கோவில் இல்லை. இறுதியில் என்னையும் நீ வேண்டிவிட்டு என்னிடமும் அதையை வேண்டுதலை கேட்டுவிட்டாய் என் தங்கமே. அதனால் இறுதியில் உனக்கான என்ன பதில் என்று உனக்கு தெரியவில்லையே என் தங்கமே. கவலைப்படாதே என் குழந்தையே, உன் அப்பன் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இந்த அப்பனின் வாக்கை கேள் என் தங்கமே. இதை கவனமாக கேட்டுக்கொள். உனக்காக இந்த உலகில் படைக்கப்பட்டவர் நிச்சயமாக உனக்குத்தான் காத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. இறுதியில் உன்னையே அடைவார் என் குழந்தையே. அவர் என் கனவில் நிச்சயமாக வருவார். அவர் என்றும் உன் கனவில், நீ நேசிக்கும் ஒரு உறவு என்றென்றும் உன் கனவில் நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருப்பார் என் தங்கமே. அடிக்கடி அவரின் நினைவாற்றல்கள், அவருடைய விவ நேசிக்கும் நபரின் முகம் வந்து போகும் என் தங்கமே. உனக்கு அடிக்கடி விடியற்காலையில் நீயும் நீ நேசிக்கும் உறவும் சேருவது போன்ற கனவு உனக்கு வந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே. அப்படி ஒன்று இருந்தால் நீங்கள் நிச்சயமாக கூடிய விரைவில் அது நடக்கப் போகின்றது என் தங்கமே. அதற்கான அர்த்தங்கள் தான் இதுவெல்லாம். ஆதலால் நீ அவரை அடிக்கொரு முறை அவர்களின் ஞாபகங்களும் எண்ணங்களும் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருந்தாலும் நீங்கள் முழுமையாக ஒன்று சேர்ந்து திருமணம் நடப்பது போன்ற எண்ணம் ஓடுனாலும் உன்னுள் ஓடிக்கொண்டே இருந்தால் கூட அது நிச்சயமாக நடக்கும் என் தங்கமே. ஓர் ஆசையை நம் மனதில் நினைப்பதொன்று, அதை அடைய வேண்டும் என்று நினைத்து நம் நம் மனமும் நம் உடலும் இந்த பிரபஞ்சமும் அதற்காக ஒரு வேலையை செய்யும் என் குழந்தையே. நாம் எண்ணியதை எண்ணியபடியே செய்ய நம் எண்ணங்கள் தான் உதவும் என் குழந்தையே. இந்த இரண்டு அறிகுறிகளின் மூலமாக உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. இந்த இரண்டு அறிகுறியும் உனக்கு வருகின்றதா என்றால் நீதான் சேர்ந்து வாழ்ந்து விடுவாய் என்று அர்த்தம் என் குழந்தையே. உன் துணை உன்னை சேரும் என்பதற்கான அர்த்தம் என் குழந்தையே. அந்த நேசித்தவரா என்று அறிந்து கொள் என் குழந்தையே. நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழத்தான் உன் அப்பன் உங்களுக்காக நான் இருக்கின்றேன் என் குழந்தையே. உங்கள் இருவரின் வீட்டார் சம்மதத்துடனும் இந்த அப்பனின் ஆசிர்வாதத்துடனும் உங்கள் இருவரும் திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் என் தங்கமே. எந்த பயமின்றி இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல பழகு என் குழந்தையே. உன் வாழ்க்கை நிச்சயமாக வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன் அப்பன் அதற்காக அயராமல் உழைத்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உனது திருமண வைபோகம் சிறப்பாக நடைபெறும். இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம் என்ற ஒன்று வர காத்திருக்கின்றது என் குழந்தையே. உன் அப்பன் ஆசிர்வாதம் உனக்கு என்றுமே இருக்கும் என் குழந்தையே. நீ விரும்பிய உறவின் உன்னை நிச்சயமாக சேர்த்து வைப்பேன் என் தங்கமே. உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கென்று நான் படைத்த அவன் உனக்காகவே தான் என் குழந்தையே. உனக்கென்று நான் படைத்த அவரை உனக்குத்தான் எத்தனை எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் கொடுப்பேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் என்னுடைய அபூர்வங்களும் அதிசயங்களும் நிச்சயம் நடைபெறும் என் தங்கமே. இந்த பிறப்பு முடிவதற்குள் அவரே உனக்கு துணையாக நிச்சயம் வந்து சேர்வார் என் குழந்தையே. நான் உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆசீர்வாதங்களையும் பல நன்மைகளையும் என்றும் என்றென்றும் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன் என் குழந்தையே. என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கான ஆசையை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என் குழந்தையே. நீ அதையும் இதையும் மனதில் போட்டு அவர் நம்மிடம் சேர்வாரா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாயா?
தேவையில்லை என் குழந்தையே. நான் சொல்கின்ற அறிகுறியெல்லாம் உனக்குள் இருக்கின்றதா என்று முதலில் சோதித்து பார் என் குழந்தையே. அந்த சோதனையில் நீ தேர்ச்சி பெற்றாலே உனக்கும் உன் துணைக்கும் நிச்சயம் திருமணம் நடைபெற்றே ஆகும், நடைபெற்றே தீரும். அதற்காக இந்த பிரபஞ்சம் உனக்காக உதவும் என் குழந்தையே. நம் மனதில் நினைப்பதை என்றுமே இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொண்டு அதற்கான வழியை விடும் என் குழந்தையே. இது இந்த அப்பன் உனக்காக சொல்ல வந்த வாக்கு என் குழந்தையே. என்றும் எதற்காகவும் தவறிவிட்டாயானால் உனக்காக வரும் நல்லதும் தவறிவிடும் என் குழந்தையே. யாருக்கோ என்று அலட்சியம் என்றும் செய்துவிடாதே என் குழந்தையே. உனக்காக உன் அப்பன் நான் சொல்கின்ற வாக்குவே இது என் குழந்தையே. நீ எதை நினைத்து எதை எண்ணி எதற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை வந்து சேர்வதற்கான ஒரு அங்கம்தான் என் குழந்தையே. இந்த உனக்கென்று படைக்கப்பட்ட அந்த உறவு நிச்சயம் உனக்கென்றுதான் கிடைக்கும். ஏனென்றால் அது நாங்கள் உனக்காக எடுத்த முடிவு என் தங்கமே. அந்த முடிவு உனக்கு நிச்சயம் நடைபெறும் என் குழந்தையே. நீ எண்ணுகின்ற உறவாக கூட அது இருக்கலாம். அதற்காகத்தான் உன் அப்பன் உனக்கென்று ஒரு அறிகுறிகளை கொடுத்திருக்கின்றேன். அதன்படி அது இருக்கின்றதா என்று நீ தீர்மானித்துக் கொள் என் குழந்தையே. உனக்கென்று படைக்கப்பட்டவர் எவ்வளவு நாளானாலும் உனக்கென்று மட்டும்தான் கிடைப்பார் என் குழந்தையே. அந்த முடிவில் வேறெதும் தடைகளோ வேறெதும் இடைஞ்சல்களோ கிடையாது என் குழந்தையே. ஏனென்றால் அது நீ படைக்கும் பொழுதே உனக்காக உருவாக்கப்பட்ட உன் தலைவிதி என் குழந்தையே. நன்றான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் என்றும் உனக்காக இருக்கின்றேன் என் குழந்தையே. உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் அப்பன் நான் கொடுப்பேன். நீ நேசித்த நபர் உன்னை நிச்சயம் வந்தடைவார் என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.